ஹாய் வீவர்ஸ், வணக்கம். வீவர்ஸுக்கு எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. இந்த நாலு வாண்டுகளும் குட்டீஸ்களும் என்ன செய்ய போகிறாங்கன்னா, இப்போ சைக்கிள் போட்டி நடத்த போகிறோம். ரியா சைக்கிள் வாங்கினோன்னே லியோனல் சைக்கிளை சரி பண்ணிட்டான், அமலும் சரி பண்ணிவிட்டு இப்போ நாலு வாண்டுக்கும் என்னென்ன சைக்கிள் போட்டி. இது வேகமாக போனால் கீழே விழுந்துரும், வேகமாக போகக்கூடாது, ஒரு நார்மலாக போங்க. யார் போயிட்டு யார் வரீங்கன்னு பார்க்குது. 1 2 3 ready start. Riya, Riya பொறுமை பொறுமை பொறுமை, அவசரப்படாதா. லியோனல், லியோனல் சீக்கிரம் போ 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 போ, போடா போடா போடா, ஏறி போ, ஏறி போடா, ஏறி போ, ஏறி போ, ஏறி போ. போதும் போ, திரும்பி வாங்க, திரும்பி வாங்க. ஏய் போதும், வா, திரும்பி வா. லியோனல் திரும்பி திரும்பி, லியோனல் திரும்பிடு. லியோனல், லியோ, லியோ திரும்புடா. வா வா. ரோஜா, ரோஜா நீ இவ்வளோ வேகம் வரக்கூடாது, அதனால ரிஜெக்ட். வா டாஃப்னி, டாஃப்னி ரொம்ப வேகமாக வந்துட்ட, நீனும் அவுட்டு. ரியா சீரான வேகம். லியோனல் வாடா, அப்படியே அப்படியே சீக்கிரம் வா, வாடா. ஐயோ லியோனல் தான் கடைசிங்க, மிதிக்க முடியாமல் மிதிக்கிறாங்க. லியோனல் இருந்தாலும் லியோனலுக்கு ஆறுதல் பிரைஸ். கை தட்டுங்க லியோனலுக்கு.